வானதி கோயில் மண்டபத்தின் மீது ஏறாமல் தவறி தண்ணீரில் விழுந்ததும் முதலில் மண்டபத்தின் மேல் ஏறியிருந்தவர்கள் கவலை அடைந்தார்கள். ஆனால் உடனடியாக அந்த கவலை மாறியது. வானதி ஜோதிடர் வீட்டு கூரை மீது தொத்தி கொண்டதை பார்த்து அவர்களுக்கு தைரியம் உண்டாகியது. இளைய பிராட்டி ஓரளவு குதூகலம் அடைந்தாள். வானதியை அபாயகரமான நிலைமைகளில் சிக்க வைப்பதிலும் அவள் எப்படி சமாளிக்கிறாள் என்று பார்ப்பதிலும் குந்தவை தேவிக்கு எப்போதும் உற்சாகம் இருந்தது. வீராதி வீரனான தம்பியை மணந்து கொள்ள போகிறவள் நெஞ்சு துணிவுள்ள தீரமங்கையாக வேண்டும் என்பதில் இளைய பிராட்டிக்கு சிரத்தை இருந்தது. அத்தகைய தீரத்தை வானதியின் உள்ளத்தில் வளர்க்கும் பொருட்டு குந்தவை பல உபாயங்களையும் தந்திரங்களையும் கையாண்டு வந்தாள். அந்த உபாயங்கள் நல்ல பலன் அளித்திருக்கின்றன என்ற நம்பிக்கையும் அவளுக்கு ஏற்பட்டிருந்தது. சில காலமாக வானதி மூர்ச்சையடைந்து விழும் வழக்கத்தை விட்டிருந்தாள். இப்போது குந்தவையின் தந்திரம் ஒன்றுமின்றி இயற்கையாகவே வானதியின் வீரத்தை சோதிக்கும் வாய்ப்பு ஏற்பட்டு விட்டது. சுற்றிலும் வெள்ளம் சூழ்ந்திருக்க ஓர் ஓட்டுக்கூரை மேல் வானதி தொத்திக் கொண்டிருந்தாள். அவள் பயப்படாமல் இருப்பாளா? ஜோதிடரின் சீடன் படகு கொண்டு வந்து அவளை தப்புவிக்கும் வரையில் தைரியத்தை கைவிடாது இருப்பாளா? ஆம், இருப்பாள், சந்தேகமில்லை. இத்தனை காலமும் அளித்து வந்த பயிற்சி இந்த சமயம் பயன்படாமல் போய்விடுமா என்ன? இவ்விதம் குந்தவை எண்ணமிட்டு கொண்டிருந்த போது ஆழ்வார்க்கடியான், தாயே, இது என்ன? கூரை நகர்வதாக தோன்றுகிறதே. திருமலை, உன் கண்ணிலே ஏதோ கோளாறு. வெள்ளம் நகர்ந்து செல்வது கூரை நகர்வதாக தோன்றுகிறது என்றாள் குந்தவை. இவ்வாறு சொல்லும் போதே அவளுடைய உள்ளத்திலும் சந்தேகம் உதித்துவிட்டது. அதன் அறிகுறி முகத்திலும் காணப்பட்டது. தாயே, நன்றாக பாருங்கள் என்றான் ஆழ்வார்க்கடியான். ஐயோ, இது என்ன விபரீதம் என்றாள் இளைய பிராட்டி. போதும் போதும், ஜோதிடரையும் அவருடைய சீடனையும் நம்பியது போதும். திருமலை, உன்னால் வானதியை காப்பாற்ற முடியுமா என்று பார். இல்லாவிட்டால் நானே வெள்ளத்தில் குதிக்க வேண்டியதுதான். வானதிக்கு ஏதேனும் நேர்ந்தால் அப்புறம் நான் ஒரு நொடியும் உயிர் வைத்திருக்க மாட்டேன் என்றாள் குந்தவை. தாயே, அபாயம் நேரும் காலத்திலே தான் நிதானத்தை இழக்கக்கூடாது. இது தங்களுக்கு தெரியாதது அல்ல. கொடும்பாளூர் இளவரசிக்கு உதவி செய்வதற்காக என் உயிரை கொடுக்கவும் சித்தமா இருக்கிறேன். அதனால் பயன் ஏற்பட வேண்டுமே. படகு இல்லாமல் நான் மட்டும் நீந்தி சென்றால் அந்த கூரையில் போய் நானும் தொத்தி ஏறிக்கொள்ளலாம். கொடும்பாளூர் இளவரசியை தாங்கும் கூரை என்னையும் சேர்த்து தாங்குமா? அல்லது இரண்டு பேரையும் வெள்ளத்தில் அமுக்கிவிட்டு கூரையும் கீழே போய்விடுமா? இதை பற்றி சிறிது யோசிக்க வேண்டும். பூங்குழலியின் சிரிப்பு சத்தத்தை கேட்டு அவளை இருவரும் திரும்பி பார்த்தார்கள். இந்த வீர வைஷ்ணவர் யோசித்து முடிப்பதற்குள் கொடும்பாளூர் இளவரசியின் வாழ்க்கை முடிந்துவிடும் என்றாள் பூங்குழலி. அப்படி நேர்ந்தால் இந்த ஓடக்கார பெண் சந்தோஷப்படுவாள் என்று ஆழ்வார்க்கடியான் கூறியதும் பூங்குழலியின் முகத்தில் ஆத்திரம் கொதித்தது. திருமலை மேலும் தொடர்ந்து கூறினான். ஆனால் தேவி, அவ்விதம் ஒன்றும் நேரப்போவதில்லை.
ஆலிலை மேல் பள்ளி கொண்டு அகிலமெல்லாம் காப்பாற்றும் திருமால் வானதியையும் காப்பாற்றுவார். மச்ச கூர்ம வாரக அவதாரங்கள் எடுத்து இந்த பூ உலகை காப்பாற்றிய ஸ்ரீமத் நாராயணன் கொடும்பாளூர் இளவரசியையும் காப்பாற்றுவார். அதோ பாருங்கள், ஜோதிடரின் சீடன் படகுடன் வருகிறான். ஆழ்வார்க்கடியான் சுட்டி காட்டிய திசையில் உண்மையாக படகு வந்து கொண்டிருந்தது. அந்த படகு வெள்ளத்தின் வேகத்தை எதிர்த்து இவர்கள் இருந்த கோயில் மண்டபத்தை நோக்கி மெதுவாக வந்து கொண்டிருந்தது. வானதி ஏறி இருந்த கூரையோ வெள்ளத்தோடு போய்க் கொண்டிருந்தது. படகு இங்கே வந்து இவர்களை ஏற்றி கொண்டு போவதற்கு வெகு நேரம் ஆகிவிடும். அதற்குள் வானதி அதிக தூரம் போய்விடுவாள். கண்ணுக்கு மறைந்தாலும் மறைந்து விடுவாள். இதையெல்லாம் எண்ணி மண்டபத்தின் மேல் நின்றவர்கள் படகில் வந்த ஜோதிடரின் சீடனை பார்த்து உரக்க கத்தினார்கள். சைகை செய்தும் பார்த்தார்கள். தன்னை சீக்கிரம் வர சொல்கிறார்கள் என்று எண்ணிக்கொண்டு அவன் படகை விரைவாக செலுத்தி வர முயன்றான். பூங்குழலி அப்போது குந்தவையை பார்த்து, தேவி, எனக்கு அனுமதி கொடுங்கள். நான் நீந்தி போய் படகை வழிமறித்து அழைத்து சென்று கொடும்பாளூர் இளவரசியை ஏற்றி வருகிறேன். இதை கேட்ட குந்தவை சிறிது தயங்கினாள். பூங்குழலி கையை கொடுக்க போய்தான் வானதி வெள்ளத்தில் விழுந்தாள் என்பது அவளுக்கு நினைவு இருந்தது. தேவி, என்னை நம்புங்கள். என்னுடைய கவனக்குறைவினால் தான் இளவரசி வெள்ளத்தில் விழுந்தாள். ஆகையால் அவரை மீட்பது என்னுடைய கடமை என்று பூங்குழலி கூறினாள். பூங்குழலி, உன்னை நான் நம்புகிறேன். ஆனால் வானதியை தான் நம்பவில்லை என்றாள் குந்தவை. இளவரசி, நான் இருக்கும் படகில் ஒருவேளை ஏற மறுத்து விடுவார் என்கிறீர்களா? அப்படியானால் அவரை ஏற்றிவிட்டு நான் இறங்கிக் கொள்வேன் என்று சொல்லிக் கொண்டே பூங்குழலி வெள்ளத்தில் பாய்ந்தாள். படகை நோக்கி விரைந்து சென்றாள். குந்தவை ஜோதிடரை பார்த்து, ஐயா ஜோதிடரே, உம்முடைய சாஸ்திரத்தில் ரொம்ப நம்பிக்கை வைத்திருந்தேன். இன்றைக்கு அந்த நம்பிக்கையை இழந்து விட்டேன் இளவரசி. ஆனால் எனக்கு இன்றைக்குத்தான் பூரண நம்பிக்கை ஏற்பட்டது. கொடும்பாளூர் இளவரசியின் ஜாதக பிரகாரம் அவருக்கு இன்று பெரிய கண்டம் வரவேண்டும். பழுவேட்டரையர் மூலம் அது வருமோ என்று நினைத்தேன். அப்படி வராமல் போகவே ஆச்சரியமடைந்தேன். வேறு விதமாக கண்டம் வந்தது. இளவரசி இந்த கண்டத்துக்கு தப்பி பிழைப்பார். அவருடைய அபூர்வமான கைரேகைகள் அவர் விஷயமாக நான் சொல்லி இருப்பதெல்லாம் நிறைவேறும். அதை பற்றி சந்தேகமில்லை என்றார் குடந்தை ஜோதிடர். ஜோதிடரே, அது எப்படி நிறைவேறும்? வானதி இந்த கண்டத்துக்கு தப்பி பிழைத்தாலும் உம் ஜோசியம் நிறைவேறப் போவதில்லை. சற்று முன் உம்முடைய வீட்டில் அந்த பெண் செய்த சபதத்தை நீர் கேட்கவில்லையா என்றாள் குந்தவை. இளவரசி, யார் என்ன சபதம் செய்தாலும் என் ஜோசியம் நிறைவேறியே தீரும். அப்படி நிறைவேறாவிட்டால் என்னிடமுள்ள ஜோதிட ஏடுகளை எல்லாம் காவேரி நதியில் எறிந்து விடுகிறேன். இது என் சபதம் என்றார் ஜோதிடர். அப்போது ஆழ்வார்க்கடியான், ஜோதிடரே, உமது ஏடுகளை நீரே எறியும் வரையில் காவேரி மாதா காத்திருக்கவில்லை, அவளே கொண்டு போய்விட்டாள். ஜோதிடர் அவன் கூறியதன் உண்மையை உணர்ந்து திகைத்து நின்றார். ஆயினும் என் ஜோதிடம் பலிக்காமல் போகாது என்று தம் வாய்க்குள்ளே முணுமுணுத்துக் கொண்டார். வானதி கூரை மேல் மிதந்த அதே சமயத்தில் நாகைப்பட்டின நகர மாந்தரின் விருந்தினராக இளவரசர் அருள்மொழிவர்மர் விருந்தெல்லாம் முடிந்த பிறகு அலங்கரித்த யானை மீது ஏறி புறப்பட்டார். எண்ணற்ற மக்கள் அவரை தொடர்ந்து தஞ்சைக்கு வருவோம் என்று கிளம்பினார்கள். அன்று இரவு இளவரசரும் அவருடன் வந்த ஜனங்களும் திருவாரூர் வந்து சேர்ந்தார்கள். திருவாரூர் மக்கள் இளவரசர் வருகையை முன்னதாக அறிந்திருந்தபடியால் அவருக்கு ராஜரீக வரவேற்பு அளித்து ராஜ உபசாரங்கள் செய்தார்கள். பழம்பெரும் பதியான திருவாரூரின் குணவாசலில் இருந்து குடவாசல் வரையில் மக்கள் திரண்டு நின்றார்கள். நாலு ராஜ வீதிகளும் எள்ளு போட்டால் எள்ளு விழாதபடி ஜனக்கூட்டம் நிறைந்திருந்தது. வீடுகளின் முகப்புகள் எல்லாம் தோரணங்களினால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. திருவாரூர் சோழ மாளிகையை அதிகாரிகள் அலங்கரித்திருந்தார்கள். இளவரசருக்கு மட்டுமன்றி அவருடன் வரும் திரளான மக்களுக்கும் விருந்தளிக்க ஏற்பாடு செய்திருந்தார்கள். முதல் நாள் இரவு திருவாரூர் வழியாகவும் கொடும் புயல் சென்றிருந்தது. ஆனால் இளவரசர் வருகையில் உண்டான குதூகலத்தில் முதல் நாள் அடித்த புயலை அடியோடு மறக்க செய்து விட்டது. வீதிகளில் எல்லாம் வாத்திய முழக்கங்களும் ஆடல் பாடல்களும் குரவை கூத்துகளும் பொம்மையாட்டங்களும் வீர முழக்கங்களுடன் கூடிய கத்தி விளையாட்டு களி விளையாட்டுகளும் நடந்து கொண்டிருந்தன. தஞ்சாவூர் சோழ குலத்தினர் தில்லையம்பலத்தில் ஆடும் நடராஜ பெருமானின் கோயிலுக்கு அடுத்தபடியாக திருவாரூரில் உள்ள தியாகராஜ பெருமானின் ஆலயத்திடம் விசேஷ பக்தி கொண்டு ஏராளமான மானியங்களை அளித்திருந்தார்கள். ஆனால் இளவரசர் மட்டும் இதுவரையில் திருவாரூர் வந்ததில்லை. ஆகையால் கோயிலுக்கு இளவரசர் அவசியம் வர வேண்டும் என்று ஆலயத்தார் வற்புறுத்தினார்கள். இளவரசரும் கோயிலுக்கு போனார். பல காரணங்களினால் இளவரசருடைய உள்ளம் கொந்தளித்து கொண்டிருந்தபடியால் இறைவனுடைய திருக்கோலங்களில் இளவரசருடைய மனம் பூரணமாக ஈடுபட முடியவில்லை. அர்ச்சனை ஆராதனைகள் முடிந்து இறைவனுடைய பிரசாதங்களும் பெற்று திரும்பும் சமயத்தில் ஆலயத்தார்களை பார்த்து இளவரசர், இந்த கோயிலின் இறைவருக்கு தியாகராஜர் என்று ஏன் பெயர் வந்தது என்று கேட்டார். தேவர்களுக்குள் மகாதேவரும் மூவர்களில் முதல்வருமான சிவபெருமான் மூன்று உலகங்களிலும் வாழும் உயிர்கள் மகிழும் பொருட்டு செய்த தியாகங்களை ஆலயத்தார் எடுத்து சொன்னார்கள். தேவர்களின் நன்மைக்காக உமா மகேஸ்வரியை மணந்தது பற்றி கூறினார்கள். எல்லா உலகங்களுக்கும் இறைவர் பிஷடான மூர்த்தியாக தோன்றி பிச்சை எடுத்த வரலாற்றை கூறினார்கள். தில்லை அம்பலத்தில் வந்து ஆடியது பற்றியும் சொன்னார்கள். பிட்டுக்கு மண் சுமந்து பாண்டிய மன்னனிடம் பிரம்பினால் அடிபட்டது பற்றியும் கூறினார்கள். அத்தகைய தியாகராஜ பெருமான் கோயில் கொண்டு எழுந்தருளியுள்ள திருவாரூரில் பழைய காலத்தில் அருள்மொழிவர்மரின் முன்னோர்கள் வசித்து வந்ததையும் மனுநீதி சோழன் பசுவுக்கு நீதி வழங்கும் பொருட்டு தன் அருமை மகனையே தியாகம் செய்த அற்புதத்தையும் நினைவூட்டினார்கள். இவையெல்லாம் அருள்மொழிவர்மரின் உள்ளத்தில் நன்கு பதிந்தன. இதுவரைக்கும் புத்த பகவானுடைய தியாகத்தை நினைத்து நினைத்து வியந்து கொண்டிருந்த இளவரசர் தேவ தேவரான சிவபெருமானை தியாகமூர்த்தியாக சித்தரிக்கும் வரலாறுகளை பற்றி எண்ணி எண்ணி வியக்க தொடங்கினார். மேலை தேசங்களிலே கடவுளின் திருப்புதல்வராக போற்றப்படும் அவதார புருஷன் மக்களின் நலத்துக்காக சிலுவையில் அறையப்பட்டு மாண்டார் என்ற வரலாறும் அவர் காதுக்கு எட்டியிருந்தது. இவற்றையெல்லாம் பற்றி சிந்திக்க சிந்திக்க மனிதனுக்கு தெய்வத்தன்மை அளிக்கக்கூடியது தியாகம்தான் என்னும் எண்ணம் இளவரசர் மனதில் வேர் ஊன்றியது. ஆகையால் அவரை சூழ்ந்துள்ள மக்கள் அனைவரும் தம் மீதுள்ள அன்பின் மிகுதியினால் தம்மை தஞ்சை சிங்காதனத்தில் அமர்த்தி பட்டம் சூட்ட விரும்புவது பற்றி இளவரசர் மனம் அளவில்லாத வேதனை அடைந்தது. இவர்களுடைய அன்பு சிறையில் இருந்து தப்புவது எப்படி என்பது பற்றியும் தீவிரமாக யோசித்தார். ஆலய வழிபாட்டுக்கு பிறகு திருவாரூர் மக்கள் இளவரசருக்கு பெரும் விருந்து அளித்தார்கள். அவரை உபசரிக்கும் பொருட்டு பல பல நிகழ்ச்சிகளை நடத்தினார்கள். அவற்றிலெல்லாம் இளவரசரின் உள்ளம் ஈடுபடாவிட்டாலும் வெளிப்படையாக உற்சாகம் காட்டி ஏற்றுக்கொண்டார். பின்னர் ஏறக்குறைய நடுநிசியில் இளவரசர் சோழ மாளிகைக்கு வந்து சேர்ந்தார். அங்கே சில விபரீதமான செய்திகள் காத்திருந்தன. தஞ்சைக்கு மேற்கே பலமான மழை பெய்தபடியால் காவேரியிலும் கொள்ளிடத்திலும் அவற்றின் கிளை நதிகளிலும் பெரும் வெள்ளம் வந்து பல இடங்களில் கரை உடைத்து கொண்டதாகவும் ஒரே வெள்ளக்காடாக இருப்பதால் மேற்கொண்டு பிரயாணத்தை தொடர்ந்து நடத்துவது கஷ்டமாயிருக்கும் என்றும் சொன்னார்கள். இரண்டு நாள் திருவாரூரில் தங்கி வெள்ளம் வடிந்த பிறகு புறப்படுவது நல்லது என்றும் தெரிவித்தார்கள். இது இளவரசருக்கு இஷ்டப்படவில்லை. தஞ்சையை உடனே அடைய வேண்டும் என்ற பரபரப்பு அவர் உள்ளத்தில் குடிக்கொண்டிருந்தது. இத்தனை ஜனங்களும் பரிவாரங்களும் புடைசூழ போவதா இருந்தால் பிரயாணம் தடைபடத்தான் செய்யும். தாம் மட்டும் தனியே யானை மீது ஏறி சென்றால் பிரயாணம் தடைபட வேண்டிய அவசியமில்லை. யானையால் நடக்க முடியாத ஆழமுடைய நதி எதுவும் தஞ்சைக்கு போகும் வழியில் இல்லை. அப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலை கிடையாது. தண்ணீரிடத்தில் இளவரசருக்கு எப்போதும் அச்சம் ஏற்பட்டதில்லை. சின்னஞ்சிறு குழந்தை பிராயத்தில் தான் மூழ்கி போகாமல் காப்பாற்றிய காவேரி தாய் இப்போது தன்னை காப்பாற்ற மாட்டாளா? இந்த பெருந்திரளான மக்களிடம் இருந்து எப்படி தப்பித்து செல்வது என்பது தான் கேள்வி. அயோத்தியின் மக்களிடம் இருந்து ராமர் இரவோடு இரவாக தப்பி சென்றது பொன்னியின் செல்வருக்கு நினைவு வந்தது. அவ்விதமே தாமும் இரவில் ஜனங்கள் தூங்கும் சமயத்தில் போய்விட்டால் என்ன? எல்லாவற்றுக்கும் யானை பாகனிடம் எந்த நேரத்திலும் புறப்பட ஆயத்தமா இருக்கும்படி சொல்லி வைப்பது நல்லது. இந்த எண்ணம் தோன்றியதும் யானை பாகனை அழைத்து வரும்படி அரண்மனை சேவகனுக்கு இளவரசர் கட்டளையிட்டார். சேவகன் வீதிக்கு சென்று பார்த்துவிட்டு உடனே திரும்பி வந்தான். யானை மட்டும் வாசலில் கட்டி இருக்கிறதென்றும் யானை பாகனை காணவில்லை என்றும் தெரிவித்தான். ஒருவேளை வீதிகளில் நடைபெறும் ஆடல் பாடல் களியாட்டங்களை பார்க்க போயிருப்பான். அவன் திரும்பி வந்ததும் அழைத்து வா, அல்லது யாரையாவது சிலரை அனுப்பி தேடி பார்க்க சொல் என்று இளவரசர் கட்டளையிட்டார். ஆகட்டும் அரசே. படகோட்டி முருகையன் என்பவன் ஒருவன் வாசலில் வந்து பிடிக்கிறான். தாங்கள் அவசரமாக பார்க்க வேண்டும் என்று அவன் பாதம் பிடிக்கிறான் என்றான் சேவகன். படகோட்டி முருகையனை இத்தனை நேரம் மறந்திருந்தது பற்றி இளவரசர் வருத்தப்பட்டார். தாம் ரகசியமாக தப்பி செல்வதற்கு அவன் ஒருவேளை உதவியாயிருந்தாலும் இருப்பான். அவனை உடனே தம்மிடம் அனுப்பும்படி அரண்மனை சேவகனுக்கு கட்டளையிட்டார். முருகையன் இளவரசரிடம் வந்ததும் அவருடைய காலில் விழுந்து தேம்பி அழ தொடங்கினான். முருகையன் தனது துயரத்தின் காரணத்தை கூறினான். முருகையன் நாகைப்பட்டினத்திலேயே தன் மனைவியிடம் இருந்து பிரிந்து விட்டான். திருவாரூர் வந்து சேர்ந்த பிறகு அவளும் அங்கு வந்திருக்கிறாளா என்று பார்ப்பதற்காக ஜனக்கூட்டத்தினிடையே அலைந்து சுற்றினான். ஒரு ஜாம நேரம் தேடிய பிறகு ராஜவீதியிலிருந்து பிரிந்து சென்ற ஒரு சந்தின் முனையில் அவன் மனைவியும் இளவரசர் ஏறி வந்த யானையை செலுத்திய யானை பாகனும் போவதை கண்டான். அவர்கள் சந்தில் புகுந்ததும் மிக வேகமாக நடந்து சென்றார்கள். முருகையனும் தொடர்ந்து போனான். கடைசியாக ஓர் வீட்டின் வாசலில் நின்றார்கள். அங்கே இன்னொரு மனிதன் அவர்களுக்காக காத்து கொண்டிருந்ததாக தோன்றியது. அவனும் இவர்களுடன் சேர்ந்து கொண்டான். பிறகு மூன்று பேரும் சேர்ந்து போனார்கள். முருகையனுக்கு ஏதேதோ சந்தேகங்கள் உதித்தன. தன் மனைவியின் ஒழுக்கத்தை பற்றியே சந்தேகம் கொண்டான். உண்மையை கண்டுபிடிக்க ஆத்திரம் அடைந்தான். ஆகையால் அவர்களை போய் பிடித்து விடாமல் பின்னாலேயே போனான். அவர்கள் ஊரை தாண்டி வாய்க்கால் வயல் வரப்புகள் வழியாக சென்று கடைசியில் ஒரு மயானத்தை அடைந்தார்கள். முருகையனுடைய உள்ளம் பயங்கரத்தை அடைந்தது. ஆயினும் அவன் விடாமல் சென்று மயானத்தில் இருந்த ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டான். ராக்கம்மாளுடனும் யானை பாகனுடனும் வழியில் சேர்ந்து கொண்ட மனிதன் மயானத்தில் சாம்பலை பூசிக்கொண்டு ஏதேதோ பயங்கரமான மந்திரங்களை உச்சரித்தான். பிறகு யானை பாகனை பார்த்து, நாளை காலையில் உன் உயிருக்கு ஆபத்து வர போகிறது, ஜாக்கிரதையாயிருந்து பிழை என்றான். யானை பாகன் கதி கலக்கத்துடன், என்ன ஆபத்து, எவ்விதம் வரும், தெரிந்தால் அல்லவா பிழைக்கலாம் என்றான். அதற்கு மந்திரவாதி, யானைக்கு திடீரென்று மதம் பிடிக்கும், நீ அருகில் சென்றதும் உன்னை கீழே தள்ளிவிட்டு ஓடும், உன்னால் தான் யானைக்கு மதம் பிடித்தது என்று ஜனங்கள் எண்ணுவார்கள், உன் கையிலுள்ள அங்குசத்தை பிடுங்கி உன்னை கொன்று விடுவார்கள் என்றான் மந்திரவாதி. ஐயையோ, தப்புவதற்கு வழி என்ன என்று யானை பாகன் கேட்டான். நாளை காலையில் யானையிடம் நெருங்காமல் இருந்துவிடு என்றான் மந்திரவாதி. அது எப்படி முடியும்? பின்னால் ராஜ தண்டனைக்கு உள்ளாக நேரிடுமே என்று யானை பாகன் அலறினான். அப்படியானால் என் வீட்டுக்கு வா, மந்திரித்த கவசம் தருகிறேன், அதை அணிந்து கொண்டு போ, கையில் அங்குசத்தை கொண்டு போகாதே என்றான் மந்திரவாதி. ஐயா, அப்படியே ஆகட்டும், இளவரசருக்கு ஏதேனும் ஆபத்து நேருமா என்று யானை பாகன் கேட்டான். அது எப்படி சொல்ல முடியும்? இளவரசர் வந்து கேட்டால் அல்லவா சொல்லலாம் என்றான் மந்திரவாதி. முருகையன் அதற்கு மேல் அங்கே நிற்க மனமில்லாமல் ஓடி வந்து விட்டான். நாளை காலையில் யானைக்கு மதம் பிடிக்க போகும் என்ற செய்தியை இளவரசரிடம் சொல்லி எச்சரிப்பதற்காகவே முக்கியமாக ஓடி வந்தான். இதையெல்லாம் கூறிவிட்டு முருகையன் மீண்டும் தேம்பி அழுதான். அப்பனே, ஏன் அழுகிறாய்? நீ தான் சமயத்தில் வந்து எச்சரிக்கை செய்து விட்டாயே, இனி நான் பார்த்து கொள்கிறேன் என்றார் பொன்னியின் செல்வர். இளவரசே, இதிலெல்லாம் என் மனைவி சம்பந்தப்படுவது பற்றி தான் வருந்துகிறேன். ராக்கம்மாளை பற்றி என்ன நினைப்பது என்றே தெரியவில்லை. அவளை பற்றிய பழைய சந்தேகங்கள் திரும்பி வருகின்றன.
என்றான் முருகையன். அப்பனே, அவளை நான் திருத்தி விடுகிறேன். நீ கவலைப்படாதே. உடனே திரும்பி போ. யானை பாகனை எப்படியாவது தேடி பிடித்து அழைத்து கொண்டு வா என்றார் இளவரசர். படகோட்டி முருகையன் போன பிறகு பொன்னியின் செல்வர் சிறிது நேரம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார். முருகையன் கண்டது கேட்டது இவற்றின் பொருள் என்னவா இருக்கும் என்று யூகத்தினால் அறிய முயன்றார். பழுவேட்டரையர்களின் உத்தேசம், பாண்டிய நாட்டு சதிகாரர்களின் முயற்சி இவற்றை குறித்து இளைய பிராட்டி கூறியதை இளவரசர் நினைவுபடுத்தி கொண்டார். அந்த சதிகாரர்களின் முயற்சியில் இது ஒன்றா இருக்கலாம், அல்லது வெறும் அசட்டுத்தனமாகவும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் காலையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி ஒரு முடிவுக்கு வந்தார். பிறகு நிம்மதியாக நித்திரையில் ஆழ்ந்தார். மறுநாள் அதிகாலையிலேயே எழுந்து பிரயாணத்துக்கு ஆயத்தமானார். மாளிகை வாசலுக்கு வந்தார். அங்கே கட்டியிருந்த யானை இளவரசரை பார்த்ததும் ஆதரவோடு துதிக்கையை நீட்டி அவரை தடவி கொடுத்து கொஞ்சியது. யானைக்கு மதம் பிடிக்கும் என்று மந்திரவாதி கூறியதாக முருகையன் சொன்னது இளவரசருக்கு நினைவு வந்தது. மதம் பிடிக்கும் என்பதற்கு அறிகுறி எதுவும் இல்லை. யானை பாகன் எங்கே என்று இளவரசர் உரத்த குரலில் கேட்டார். உடனே பல குரல்கள் யானை பாகன் எங்கே என்று எதிரொலி செய்தன. இளவரசரை போலவே அதிகாலையில் பிரயாணத்துக்கு ஆயத்தமாக ஜனங்கள் திரண்டு வந்திருந்தார்கள். அவர்களிடையே அகப்பட்டு கொண்டு முன்னால் வர முடியாமல் திணறிக் கொண்டிருந்த முருகையனை பார்த்தார். அவனை நோக்கி சைகை செய்யவே ஜனங்கள் அவனுக்கு வழிவிட்டார்கள். முருகையன் அருகில் வந்து இரவில் வெகு நேரம் தேடிய பிறகு தன் மனைவியை மட்டும் கண்டுபிடித்ததாகவும் அவள் தான் மயானத்துக்கு போனதை எல்லாம் அடியோடு மறுத்து முருகையனுக்கு பித்து பிடித்து விட்டது என்று கூறியதாகவும் யானை பாகன் அகப்படவே இல்லை என்றும் சொன்னான். முருகையா, அதை பற்றி கவலை இல்லை. யானையின் காலை கட்டியுள்ள சங்கிலியை அவிழ்த்துவிடு என்றார் இளவரசர். முருகையன் அவ்வாறு அவிழ்த்துவிட்டு கொண்டிருக்கும் போதே இதோ யானை பாகன் வந்துவிட்டான் என்று பல குரல்கள் ஒலித்தன. கையில் அங்குசத்துடன் யானை பாகன் ஓடி வந்து கொண்டிருந்தான். கூட்டத்தில் இருந்தவர்கள் அவசர அவசரமாக விலகி கொண்டு அவனுக்கு வழிவிட்டார்கள். பொன்னியின் செல்வரும் நல்ல வேளை என்று பெருமூச்சு விட்டு யானை பாகன் ஓடி வந்து கொண்டிருந்த திசையை நோக்கினார். ஒரு கையில் அங்குசம் வைத்துக் கொண்டிருந்த யானை பாகன் யானையின் அருகில் வந்து அதன் துதிக்கையை இன்னொரு கையால் தொட்டான். யானை உடனே அவனை துதிக்கையால் சுழற்றி பிடித்து தலைக்கு மேலே தூக்கியது. கேட்டவர்கள் பயம் கொள்ளும் படியாக பிளறிவிட்டு யானை பாகனை வீசி எறிந்தது. யானை பாகன் வெகு தூரத்திலே போய் விழுந்தான். அவன் கையில் வைத்திருந்த அங்குசம் இன்னும் அப்பாலிலே போய் விழுந்தது. யானைக்கு மதம் பிடித்து விட்டது என்ற பயங்கரம் நிறைந்த குரல் அந்த ஜனக்கூட்டத்திலே எழுந்தது. ஜனங்கள் நாலா பக்கமும் சிதறி ஓட தொடங்கினார்கள்.